அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி வந்து ரமலான் மாதத்தோடைய இறுதி பத்தில் வந்து என்ன துவா ஓதணுன்றதை வந்து இன்றைக்கி பார்க்கலாம். பிந்தின பத்தில் ஓதும் துவா. அல்லாஹும்ம அஅ்திக்னா மினன் நாரி வ அத்ஹில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஅ்திக்னா மினன் நாரி வ அத்ஹில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். அல்லாவே, அகிலத்தார்களின் இரட்சகனே, எங்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்து இன்னும் எங்களை சொர்க்கத்திலும் நுழைய செய்வாயாக. ஆமீன். அல்லாஹும்ம அஅ்திக்னா மினன் நாரி வ அத்ஹில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். இந்த துவா வந்து அதிக அதிகமாக ஓதக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். குறிப்பு: மேற்கண்ட மூன்று துவாக்களையும் எவ்வளவு அதிகமாக ஓத முடியுமோ அவ்வளவு அதிகமாக ஓதுவது சிறந்தது. மற்ற துவாக்களுடன் சேர்த்தும் ஓதலாம். இந்த துவா வந்து அதிக அதிகமாக ஓதக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.